ஒரு பிறந்த நட்சத்திரத்துக்கு ஏற்றாப்புல நாம நட்சத்திரம் சொல்லுவாங்க. இப்போ அஸ்வினி முதல் பாதம் பிறந்தவனுக்கு சோவில் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் இப்படி வருது அப்படின்னு சொன்னால், நாதபிரம்மம் அதுக்கு ஒலி மகிமைன்னு ஒன்று இருக்குது. இந்த நட்சத்திரத்தை பிறந்தவனுக்கு இந்த சவுண்டு ஃப்ரீக்குவென்சி லக்கி அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதனால் அந்த எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய பேரை ஒன்று வைங்க, அது தெய்வத்தின் பேராக இருக்கணும்னு வைக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த பேரை நீங்கள் ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் கூப்பிடும்போது அந்த ஒலி இருக்கே, அந்த சவுண்டு ஃப்ரீக்குவென்சினால் என்ன ஆகுதுன்னா, அந்த வீட்டிலே நாதபிரம்மத்தின் மங்களமான ஒரு வடிவம் வந்து நிரம்புகிறது. இந்த சவுண்டு வந்து ரொம்ப எஃபெக்டிவ்ங்க, அது நமக்கு தெரியறதில்ல. கல்யாண காரியங்களில், கோவில் உற்சவங்களில் நாதசுரத்தை ஏன் ஊதுறாங்க? நாதசுரத்தினுடைய ஒலி என்பது ஒரு மங்களமான திருமகள் ஒலி. அது நிரம்பி இருக்கிற இடத்துல பேய் பிசாசு மூதேவியெல்லாம் ஓடிடும்.